வணக்கம், சுப்பிரமணியம் Yoga Mani சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு சமையல் குறிப்பில் நம்ம பார்க்க போகிறது வாழைத்தண்டு கூட்டு. எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம் வாங்க.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது வந்து சாதத்துக்கு லஞ்சுக்கு ஒரு தொடுகறி, சுவையான ஹெல்த்தியான ஒரு கூட்டு, வாழைத்தண்டு கூட்டு. இதை வந்து வாழைத்தண்டு மோர் கூட்டுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா இதில் நம்ம கொஞ்சம் தயிர் மோரெல்லாம் சேர்ப்போம். அது செய்கிறதுக்கு வந்து நான் இப்போ வந்து முதல்ல வந்து ப்ரெஷர் பேன் அடுப்பில் வச்சு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். அது காஞ்சிருச்சு. கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துடலாம். கட்டி பெருங்காயம் அதில் சேர்த்து நல்லா பொரிய விடுறேன். கருவேப்பிலை சேர்த்துட்டு கடலைப்பருப்பு நல்லா ஒரு 3 ஹவர்ஸ் சோக் பண்ணி வச்சுருந்தேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பை எடுத்து நல்லா களைஞ்சிட்டு ஊற வச்சதை அப்படியே இதில் சேர்த்துட்டேன். வாழைத்தண்டு நல்லா பொடியாக நறுக்கி அந்த மேலே இருந்த லேயர்லாம் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு நறுக்கிறப்போ அந்த நாரெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு மோரும் தண்ணியும் கலந்த பாத்திரத்தில் போட்டு அதை வச்சுருக்கிறேன். ஒரு 2 கப் அளவுக்கு இருக்கும். 2 கப்னால் ரொம்ப தாராளம்னு சொல்ல முடியாது, ஒரு அளவான 2 கப் அளவு வாழைத்தண்டு நறுக்குனது. இப்போ அதையும் இதில் குக்கரில் சேர்த்துட்றேன். அந்த தண்ணியை வந்து வடிக்க வேணாம், அதோடையும் சேர்த்து போட்டுடலாம். தேவையான அளவு கொஞ்சம் அடிஷ்னலாக ஒரு அரை கப் தண்ணி ஊற்றிருக்கிறேன். ஒரு 1/4 கப் மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். சாரி, 1/4 டீஸ்பூன் சொல்கிறதுக்கு பதிலாக 1/4 கப்புன்னு சொல்லிட்டேன். 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள். குக்கரை மூடி வெயிட் போட்டிருக்கிறேன். இது நல்லா ஒரு 4 சவுண்டு கூட வரட்டும். ஏன்னா நல்லா சாஃப்டாக வேகணும். அதனால் ஒரு 4 சவுண்டு கூட வரட்டும். இது வெந்துட்டுருக்கிறப்போ மீன்வயல் நம்ம இதுக்கு வந்து ஒரு மசாலா அரைச்சிடலாம். மிக்சியில் ஒரு அரை கப் தேங்காய் பூ போட்டிருக்கிறேன். அதோட ஒரு 3 பச்சை மிளகாயும் சின்ன வெங்காயம் ஒரு 8 சின்ன வெங்காயம் உரிச்சது அதோட சேர்த்துருக்குறேன். சீரகமும் பூண்டு 2 பூண்டு பல். பூண்டு பல் வேண்டாம்னு நினச்சிங்கன்னா அவாய்ட் பண்ணிக்கலாம், பட் நல்லது. ஏன்னா இந்த வாழைத்தண்டெல்லாம் கொஞ்சம் ஹெவியான சாப்பாடுங்கிறதுனால இந்த பூண்டு பெருங்காயம் இதெல்லாம் நல்லா ஜீரணத்துக்கு உதவும். ஸோ இதையும் நல்லா வந்து இதில் சேர்த்துறேன். கூட்டுக்கு தேவையான உப்பையும் இதில் சேர்த்து நல்லா தண்ணி ஊற்றி நல்லா ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். குக்கர் ஆஃப் பண்ணியாச்சு. ப்ரெஷரும் நல்லா தணிஞ்சிருச்சு. ஒரு 5 விசில் வர விட்டுருந்தேன். ஏன்னா நல்லா சாஃப்டாக வேகணுங்கிறதுனால. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லாவே வெந்திருக்கு. அடுப்பு திரும்ப ஆன் பண்ணிட்டேன். நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலா இருக்கு இல்லையா, தேங்காய், பச்சை மிளகா, சீரகம், பூண்டு, வெங்காயம்லாம் அதை இதில் சேர்க்குறேன். இதுலேயே நான் உப்பும் சேர்த்துட்டேன். இப்போ இதை நல்லா கிளறி விடலாம். ஒரு கொதி வர விடுறேன். இப்போது இது சேர்ந்து கொஞ்சம் கொதிக்கட்டும்.
அந்த அரைச்ச தேங்காய் மசாலா நல்லா சேர்ந்து நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ ஒரு சின்ன குழிக்கரண்டி அளவு தயிர் சேர்க்குறேன். ஒரு சின்ன டீஸ்பூன் அளவு தேங்காய் எண்ணெய். இதெல்லாம் சேர்த்து ஒரு அரை நிமிஷம் கொதிக்கட்டும். கொதித்தோடனே இறக்கி பரிமாறிடலாம். நல்ல ஒரு டேஸ்டியான ஹெல்த்தியான வாழைத்தண்டு கூட்டு ரெடி ஆயிடுச்சு. எந்த சாதத்தோடையும் இதை சேர்த்து சாப்பிட்லாம். சாம்பார் சாதம், குழம்பு சாதம், ரசம் சாதத்தோட ரொம்ப ரொம்ப இந்த கிட்னி ஸ்டோன்லாம் கரைக்கிறதுக்கு வாழைத்தண்டு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதுவும் சமையலில் வந்து அட்லீஸ்ட் ஒன்ஸ் இன் அ மந்த்தாவது நம்ம சேர்க்கலாம். இது செய்து பாருங்கள், எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் Yoga Mani சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.